அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஏனைய தூதர்களை விட சிறப்பான அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது நிலையும் ஏனைய தூதர்களுடைய நிலையும் ஒரு வீட்டை கட்டிய மனிதனின் நிலையை போன்றிருக்கிறது. அவர் ஒரு செங்கல் அளவிற்குள்ள இடத்தை மட்டும் விட்டுவிட்டு முழுமையாகவும் நிறைவாகவும் அந்த வீட்டை கட்டி முடித்தார். மக்கள் அதனுள் நுழைந்து பார்வையிட்டுவிட்டு வியப்படைந்து, இந்த செங்கலின் இடம் மட்டும் காலியாக இல்லாதிருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று கூறலாயினர். நானே அந்த செங்கலின் இடத்தில் இருக்கிறேன். நானே நபிமார்களில் இறுதியாக வந்தேன். இந்த செய்தி ஜாபிர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹ் முஸ்லிமில் நான்கு ஐந்து ஒன்பது ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திற்கு மக்களை நல்வழிப்படுத்துவதற்கு லட்சக்கணக்கான நபிமார்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். அந்த நபிமார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற இறுதி தூதர் அவர்களுடைய இடத்தை எந்த வகையிலேயுமே நிரப்புகின்ற வகையிலே இல்லை. அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்று அல்லாஹுடைய நேசர் என்று போற்றப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமூகத்தாரிடத்திலே அல்லாஹுடைய வல்லமையை விவரிக்கின்ற போது, அல்லாஹ் எத்தகையவன் என்றால் அவன்தான் என்னை படைத்தான், அவனே எனக்கு நேர்வழியும் காட்டுகிறான், அவன்தான் எனக்கு உண்ணவும் பருகவும் தருகிறான், நான் நோயுற்றால் அவனே எனக்கு குணமளிக்கிறான், அவனே என்னை மரணிக்கச் செய்வான், பின்னர் மீண்டும் எனக்கு வாழ்வளிப்பான், மேலும் கூலி கொடுக்கும் நாளில் அவன் என் பாவங்களை மன்னித்தருளுவான் என்று நான் அவனிடம் நம்பிக்கை கொண்டுள்ளேன் என்று கூறினார்கள். அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கின்ற போது, என்னுடைய இரட்சகனே, பூமியில் இந்நிராகரிப்பவர்களில் ஒருவரையும் நீ வசித்திருக்க விட்டுவிடாதே என்று பிரார்த்தித்தார்கள். நிச்சயமாக நீ அவர்களை விட்டு இந்த பூமியிலே விட்டு வைப்பாயானால் உன்னுடைய மற்ற அடியார்களையும் வழிகெடுத்தே விடுவார்கள். பாவிகளையும் நிராகரிப்பவர்களையும் தவிர வேறொரு குழந்தையை அவர்கள் பெற்றெடுக்க மாட்டார்கள் என்று பிரார்த்தித்தார்கள். என்னுடைய இரட்சகனே, எனக்கும் என் தாய் தந்தையருக்கும் நம்பிக்கை கொண்டவரான என் வீட்டில் நுழைந்தவருக்கும் வீட்டில் நுழையாத மற்ற நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கும் நீ மன்னித்தல் புரிவாயாக. இந்த அநியாயக்காரர்களுக்கு அழிவை தவிர நீ அதிகப்படுத்தாதே என்று பிரார்த்தித்த இந்த செய்தி சூரத்து நூஹ் வசனம் இருபத்தி எட்டு முடிய உண்டான செய்தியிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பிரார்த்தனைகளுக்கு மத்தியிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே அல்லாஹ் அவர்கள் கேட்காமலேயே தன் புறத்திலே இருந்து மன்னிப்பை அவர்களுக்கு வழங்கினான். நபியே, ஹுதைபியாவின் சமாதான உடன்படிக்கையின் மூலம் நிச்சயமாக நாம் உமக்கு மிகப்பெரிய தெளிவானதொரு வெற்றியை வழங்கினோம். அல் குர்ஆன் அத்தியாயம் நாற்பத்தி எட்டு சூரத்துல் ஃபதஹ் வசனம் ஒன்று. இங்கே ஒரு விஷயத்தை ஆழமாக நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் இந்த வசனத்திலே தெளிவுபடுத்துகின்ற போது, நபிமார்கள் பாவங்கள் செய்வதிலே இருந்தும் அல்லாஹுவால் பாதுகாக்கப்பட்டவர்கள் என்றிருக்கிறது. இருந்த போதிலும் தங்களுடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துவதற்காகவே இதுபோன்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்து வந்திருக்கிறார்கள். ஆனால் நபிமார்களோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ பாவம் செய்தார்கள் என்று சொல்வதற்கு இல்லை. அப்படி சொன்னால் அவருடைய ஈமான் இல்லை என்றுதான் நாம் முடிவுக்கு வர வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்காமலேயே அவர்களுக்கு மன்னிப்பை வழங்கி அவர்களுடைய குற்றம் குறைகளை மன்னித்தருளினான். அந்த அளவிற்கு மற்ற நபிமார்கள் கேட்டதையும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்காததையும் அவர்களுக்கு நிரப்பமாக வழங்கி அவர்களுடைய சிறப்பையும் மேன்மையும் அல்லாஹ் உயர்வுபடுத்தி விட்டான். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாற்றின் உண்மை தன்மைகளை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.